அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நம்மில் பலரையும் ஆச்சரியப்படுத்தும் ஒரு விஷயத்தைப் பற்றி சிந்திக்க விரும்புகிறோம். திரு. பிரான்சிஸ் சேவியர் அவர்களின் உடல் ஏன் அழுகாமல் இருந்தது? திருச்சபை இதை இன்கரப்ஷன் என்று அழைக்கிறது, அதாவது ஒரு திருத்தந்தையின் உடல் மரணத்திற்கு பின் முழுமையாக அழுகாமல் இருப்பது. இது தேவன் கொடுக்கும் ஒரு சிறப்பு அடையாளம், அவர்களின் புனித வாழ்க்கையின் முத்திரை என்று விசுவாசிகள் கருதுகின்றனர். வரலாற்றிலும் இப்படியாக உடல் கெடாமல் இருந்த பல திருத்தந்தைகள் காணப்படுகிறார்கள். திரு. பிரான்சிஸ் சேவியரும் அவ்வாறான ஒருவர். ஆனால் இதற்கு பின்னால் வரலாற்று மற்றும் இயற்கை சார்ந்த சில காரணங்களும் உள்ளன. 1552ஆம் ஆண்டு அவர் இறந்தபோது முதலில் உப்பு கலந்த மண்ணில் சீனத்தீவு சான்சோனில் அடக்கம் செய்யப்பட்டார். இந்த மண் இயற்கையாகவே உடல் விரைவில் அழுகாமல் இருக்க உதவியது. பின்னர் உடல் மலாக்காவிற்கும் அதன் பின் கோவாவிற்கும் கடல் வழியாக சுமார் குளிரான சூழலில் அழைத்துச் செல்லப்பட்டது. இந்த நீண்ட பயணமும் இயற்கை சூழலும் உடலை பாதுகாக்க சாதகமாக இருந்தன. அதே நேரத்தில் அவரது உடல் முழுவதும் அப்படியே அசைக்காமல் இருந்ததாகச் சொல்ல முடியாது. ஆனால் பல நூற்றாண்டுகளாக உடலின் பெரும் பகுதி கெடாமல் பாதுகாக்கப்பட்டிருப்பதுதானே ஒரு பெரிய அதிசயமாகும். விசுவாசத்தின் பார்வையில் இது ஒரு செய்தியை அறிவிக்கிறது. தன்னை முழுமையாக தேவனுக்காக அர்ப்பணிக்கும் வாழ்க்கை அழியாத சாட்சியாக மாறுகிறது. அன்பும் தியாகமும் நிறைந்த வாழ்க்கை மரணத்துக்குப் பிறகும் மக்களை தேவனிடம் இட்டுச் செல்கிறது. இன்று திரு. பிரான்சிஸ் சேவியர் அவர்களை நினைவு கொள்ளும் போது நாமும் நம்மை கேட்டுக்கொள்ளலாம், என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு அன்பின் வாசனையாக மாறுகிறதா? திருத்தந்தையின் வாழ்வும் நேர்மையும் நமக்கு உத்வேகம் அளிக்கட்டும். நன்றி. இதுபோன்ற மேலும் பல ஆவியான வீடியோக்களைக் காண எங்கள் ஃபேத் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும்.